பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? பிரம்ம முகூர்த்தத்தோடைய கால அளவு என்ன? அந்த கால அளவுக்குள் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நம்ம அடுத்தடுத்து செய்ய வேண்டியது என்ன? இப்படி பல கேள்விகளை நீங்கள் முன்வைத்திருக்கீங்க. அந்த கேள்விகளுக்கு ஒரு சரியான ஒரு தெளிவை நாம் இப்போ காணலாம். Siddhar Ugam உங்களை ரொம்ப கவனமாகவும் உங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தக்க பதிலை உணர்த்துவதிலும் அக்கறை கொண்டு பல சான்றோர்களை நேராக கண்டு பல உண்மைகளை உங்களுக்கு சொல்லி வருகிறது. இந்த சித்தர்யுக அன்பு நேயர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு நுட்பமான கேள்வியும் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுவது போலதான் இருப்பதனால் இது இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு மாபெரும் ஒரு சுழற்சிக்கு பயன்படக்கூடியதாக இருக்கிறது. நம் அன்பு நேயர்களுக்கு இனிமையான ஒரு வேண்டுகோள், தொடர்ந்து இதை பார்க்கும் பொழுது இதில் வரக்கூடிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வியக்கத்தக்க வார்த்தைகள் இருந்தால், அதே இது உங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக இருந்தால் அதையும் எங்களுக்கு கூறுங்கள்.